வணக்கம் அன்பர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி. பேசுறது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D astro. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, கடகம் ராசி என்பவர்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு பொது பலன்கள், யோக பலன்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். கடகராசி அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசத்தினுடைய நான்காம் பாதமும், அடுத்து வந்து பார்க்கும்போது பூச நட்ச பூச நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அடங்கப்பெறக்கூடிய இது கடகராசி. இந்த கடகராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குறிப்பாக வந்து கடகராசி என்பவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதீத ஞானம் பெற்றவர்களாகவும் அதீத அனுபவம் பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. பட் அந்த அனுபவங்கள் வெல்வதில் சில சில சிக்கல்கள் இருந்திருக்கலாம். ஏன்னா விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைன்னு சொல்கிற மாதிரி கடகராசி என்பவர்கள் அதிகமாக விட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால் அவங்க கெட்டும் போயிருக்க மாட்டாங்க. பட் அதனால் நிறைய மன உளைச்சல்கள் பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த காலங்களில் உங்களுக்கு வந்து கண்டக சனீஸ்வரர் முடிஞ்சு அஷ்டமத்து சனீஸ்வரர் தொடங்கக்கூடிய காலம் இருக்குது. அந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் உங்களுக்கு வந்து அந்த அஷ்டம சனி தொடங்கியிருக்கும். பட் அது அது இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்னா, கவலை கொள்ள வேண்டாம். பட் இருந்தாலும் அகலக்கால் வைப்பதை தடு தடுத்து விட வேண்டும். இந்த இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, நீங்கள் என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. புதிய முதலீடு போட்டு கடன் வாங்கி எக்ஸ்ட்ரா ஒரு முதலீடு போட்டோ இல்லை எக்ஸ்ட்ரா வேறு ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டு தொழில் பண்ணுற ஐடியா இருந்தால் அதை தவிர்த்துக்கிறங்க. ஓகேங்களா? அகலக்கால் வைப்பதை தடுத்தாலே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இருக்கிறதை வைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கிட்டீங்கனாலே இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஓகேங்களா? பட் மனக்கவலைகள் இருக்கு இருக்குமானா சிறு சிறு மனக்கவலைகள் இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒரு சின்ன பிரச்சனைனா அதை அப்படியே சரி பண்ணி போகிறதுக்கான வழிகளை மட்டும் யோசிச்சுக்கோங்க. அதை பெருசாக இருக்கிறதுக்கான சின்ன ரெண்டு மூணு வார்த்தைகளோட எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா அது பூதாகரமானக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் கொஞ்சம் ஓரளவு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா, கட்டாயம் நீங்கள் விட்டு கொடுத்து போயிடணும். கணவன் மனைவி உறவுகளிடையே நீங்கள் விட்டு கொடுத்து போயிருங்க, நல்லது. கோவப்பட்டுறாதீங்க, சண்டை போட்டுறாதீங்க, கத்திராதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஜோதிட சாஸ்திரங்களை பொதுவாக கூறப்பட்டிருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமே ஒரு ஏற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கும். பட் பெரிய முதலீடு எதுவும் போற்ற வேண்டாம். பெரிய அளவு ஏற்றம் இல்லாவிட்டாலும் சிறிய சிறிய ஏற்றங்கள் இருக்கும். இருக்கிறதை வைத்து இந்த ஒரு இந்த இந்த ஆண்டும் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாமே கடந்து போயிடணும். ஏன்னா உங்களுக்கு இந்த காலத்தில் அஷ்டம சனீஸ்வரர் காலமாக இருக்கிறதுனால, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தை சனீஸ்வரன் இருக்கிறதுனால கொஞ்சம் சில சில அதற்குடைய அனுபவங்கள் எல்லாம், அந்த அஷ்டம சனீஸ்வரனுடைய அனுபவங்கள் எல்லாம் நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, ஏற்கனவே சொன்னதை போல தான் அகலக்கால் வைத்து விட வேண்டாம். இந்த ஆண்டுகளில் வெளிநாடு போகணுமா, இல்லை வெளியூரில் சென்று தொழில் பண்ணிக்கலாமா, இல்லை வெளி மாநிலங்களில் சென்று தொழில் பண்ணலாமா, இதுவரை திருமணம் ஆகலையே, இனி இந்த காலம் அஷ்டம சனீஸ்வரரில் பண்ணலாமா வேணாமா, பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அடியனிடம் அனுப்பி பார்க்குறேன்னா பார்த்துக்குங்க. என்னுடைய வாட்ஸ்அப் அண்ட் மொபைல் நம்பர் ரெண்டு ஒரே நம்பர் தான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு nine seven nine one two nine five four double three. இதில் உங்களோட சுய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. கூகுள் பே ஃபோன் பேலாம் பணம் அனுப்பிட்டு வெளிநாட்டுக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பணம் அனுப்பிட்டு கேட்டுக்கிறேன்னா கேட்டுக்குங்க. குறிப்பாக வந்து நிறைய அனுபவம் இருக்குது சார், ஆனால் அதுக்கான வெளியில் சார் சார் ரொம்ப நாளாக ஒரு சொத்துக்கள் விற்காமல் கிடக்கு சார், விற்குமா அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலங்கள் தான் இருக்குது. சொத்துக்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக வந்து வேற்றுமொழி மனிதர்கள் மூலமாக ஒரு சில சில நன்மைகள் கிடைக்கலாம். நீங்கள் அதிகமாக வேற்றுமொழி கற்றுக்கலாம். அப்படிலாம் இருக்குன்னா இந்த காலங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து மனக்கசப்புகள் வரக்கூடிய ஆண்டாக இருக்குமானா பெருசாக இருக்காது. ஏன்னா நீங்கள் மனம் தெளிவு தெளிவு பெற்றிருப்பீங்க. இந்த கண்டகச்சனீஸ்வரர் காலங்கள்லேயும் மனம் தெளிவு பெற்றிருப்பீங்க. இந்த காலங்களில் நீங்கள் எல்லாத்தையும் அனுசரித்து போயிடுவீங்க. ஏன்னா அனுசரித்து போனால் தான் இந்த அந்த ஆண்டை நீங்கள் கடக்க முடியும். நிதானமாக, பொறுமையாக, அமைதி அமைதியாக அமைதியாக இருந்து இந்த காலங்கள் இந்த ஆண்டை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அடுத்து ஒரு இரண்டரை ஆண்டு காலங்கள், குறிப்பாக இந்த ஆண்டு, அடுத்து வரக்கூடிய ஆண்டு, அடுத்து ஒரு அரை ஆண்டு கடந்து போயிட்டீங்கன்னா நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருப்பீங்க. திருமணம் விஷயத்தில் இதனால் வரை வருத்த திருமணம் ஆள வருத்தப்படுறவங்க ஒரு சுயஜாதத்தை பார்த்துங்க. இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தை கட்டாயம் வழிபட்டு வச்சுக்கணும். குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய ஏதாவது பரிகாரங்கள், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அந்த இதெல்லாம் வேண்டியிருந்தீங்கன்னா செய்கிறது இருந்தால் செஞ்சுட்டு வந்துடுங்க. பேச்சுக்களை இந்த ஆண்டுகள் ஃபுல்லாமே நீங்கள் ஓரளவு குறைச்சிக்கிறங்க. ஏன்னா பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். உடல்நிலை, அதாவது வீட்டில் வயோதிகர்கள் உடல்நிலையும் சரி இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல்நிலையும் சரி கவனம் கவனமாக பார்த்துக்குங்க. குழந்தைகளுடைய உடல்நிலை கவனமாக பார்த்துக்குங்க. திருப்பி திருப்பி சொல்கிறது தான், தேவையற்ற தேவையில்லாத முதலீடை குறைத்து கொள்ளுங்கள். தேவையில்லாத முதலீடை குறைத்து கொள்ளுங்கள். கடன் வாங்க வேண்டாம். ஆல்ரெடி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கொடுத்துருங்க. புதிய கடன்கள் எதுவும் வாங்க வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, பொறுப்பேற்றுக்கிறாதீங்க. தானுண்டு தன் வேலையுண்டு இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து இளம் வயது உள்ளவர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருந்துக்கணும். அவன் தேவையற்ற புதிய நட்புகளை பழகுவதை தவிர்த்து கொள்ளணும். தேவையற்ற காதல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம். அது வராமல் தவிர்க்கான வழிகள் என்னவென்று தேவையற்ற காதல்கள் இதெல்லாம் வரலாம். அதனால் அந்த கடகராசி உள்ள குழந்தைகள் வீட்டில் இருந்தால், இப்போ அப்பா அம்மா வந்து வேறு ராசியாக இருந்து குழந்தைகள் கடகராசியாக இருந்தால் அவங்கள கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து ஏற்றுமதி இறக்குமதி அந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம் வர அதனால் பெரிய முதலீடு எதுவும் போற்ற வேண்டாம். இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்குங்க. புதிய தொழிலாளர்களை வேலைக்கு எதுவும் சேர்த்துட வேண்டாம். ஆல்ரெடி தொழிலாளர்கள் உங்களுக்கு கம்பெனியில் வேலை கம்பெனி நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா புதுசாக எக்ஸ்ட்ரா ஒரு தொ எக்ஸ்ட்ரா தொழிலாளர்கள்லாம் எதுவும் போட்டு வேலை பார்க்க வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற தொழிலாளர்கள் வச்சு வேலை பார்த்துக்குங்க.
அளவான முதலீடு போட்டு நிறைவான லாபத்தை பெற்றுக்கோங்க. ஏன்னா வரவுகளை செலவுகளை குறைச்சி வரவுகளை பெருக்கக்கூடிய பெருக்கக்கூடிய ஆண்டாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. முதலீடுகளை குறைத்து கொண்டு முன்னேற்றத்திற்கான வழிகள் என்னென்னு பார்த்துக்குங்க. அளவான முதலீடு பண்ணி ஆரோக்கியமாக நல்ல ஒரு அதிக லாபத்தை பெறறதுக்கான வழிகள் என்னென்னு யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D S. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.